தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
sasikala அவர்கள் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். rb udhayakumar இன்னைக்கு காலையில் திடீர்னு பேட்டி கொடுக்குறார். கறந்த பால் மடியில புகுமா, கருவாடு மீனாகுமா, இதுதான் sasikala நிலைமைன்றார். எப்படி பாக்குறீங்க?
இது ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்னாடி காளிமுத்து சொன்னதில்லை, இது கறந்த பால் மடி புகாது கருவாடு மீனாகாதுன்னு ஜெயலலிதாவை சொன்னார். அப்போ rb udhayakumar அதெல்லாம் தெரிஞ்சு பேசுகிறாரா? இத்தனைக்கும் அவர் விவரம் தெரிஞ்சிருக்குமே, சின்ன பையனா ஸ்கூல்லலாம் படிச்சிருந்துருக்க மாட்டார் rb udhayakumar. காளிமுத்து பேசும்போதெல்லாம் இப்போ அட்லீஸ்ட் ஒரு 10th அந்த ரேஞ்சில் 12வது இருக்குன்னா அந்த அளவுக்கு விவரம் தெரிஞ்ச வயசாக தான் இருக்கும். காளிமுத்து 30 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது, 30 வருஷமா 40 வருஷத்துக்கு முன்னாடி பேசினது 87ன்னு நினைக்கிறேன். 87 89 election டைமில் 87 89 அந்த பீரியடில் பேசினது ஜெயலலிதாவை பற்றி பேசினது. அதை இவர் பேசுகிறாரு அப்படின்னா அதே ஜெயலலிதா திருப்பி ஜெயிச்சு வந்திருக்காங்களே. கருவாடு மீன் ஆயிருக்கு, கறந்த பாடு மடுவு போகுதோ இல்லையோ திருப்பி மாட்டு வாயிலே ஊற்றி திருப்பி பாலாக கறந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது யார் உதயகுமார் எப்படி பேசினான்னு தெரில. மீண்டும் sasikala வந்துடுவார் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு அதிமுக ஸ்திரத்தன்மையோடு இருக்கணும்னா ஏற்கனவே கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரு நபர் வந்தால் தான் ஒன்றும் ஸ்டார் லீடராக இருக்கணும், இல்லைன்னா அந்த ஸ்டார் லீடர் கூட இருந்த ஆளாக இருக்கணும். அதிமுக ஏற்கனவே ஒரு ஸ்டார் லீடரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, திரைப்பட ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, கொள்கை ரீதியாகவோ கோட்பாடு ரீதியாகவோ இல்லை. அந்த கட்சி துவங்கும் போது, அதிமுக துவங்கும் போது, எம்ஜிஆர் துவங்கும் போது என்னென்னா 99% தொண்டர்கள் சினிமா ரசிகர்களாகவும் மீதி 1% வந்து திமுகவிலிருந்து பிரிந்த தலைவர்களாகவும் இருந்தாங்க. 100 பேரில் ஒருத்தர்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், பர்சன்டேஜ் கூட வேண்டாம். ஒரு சொற்ப ஒரு 10 100 பேர். ஏன்னா இந்த பாலுக்கு வந்து புற ஊத்துறதுக்கு வந்து என்னென்னா 50 லிட்டர் பாலாக இருக்கலாம், ஒரு அண்டா நிறையா இருக்கலாம், அது கொஞ்சோண்டு தயிர் ஊற்றுனா போதும், ஃபுல்லாகவே தயிராக மாறிடும். ஸோ அந்த மாதிரி வந்து என்னென்னா கொஞ்சோண்டு தலைவர்களை வைத்துக்கொண்டு 99.99% சினிமா ரசிகர்களை வைத்து துவக்கப்பட்ட கட்சி. அப்போ அவர் எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அந்த ரசிகர்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து பிடித்த அவர்களுடைய தலைவரோட நடித்த ஜெயலலிதா அவர்கள் அந்த படத்துலலாம் பாத்திரம் வச்சுருக்காங்க. உடனே அடுத்து வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது இன்னொரு நடிகையாக இருந்தாலும் அவுடேட்டடான நடிகையாக இருந்த எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மையார் வந்து அவர்களை ஏற்றுக்கல. அப்போது ஜெயலலிதா வரும்போது கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக தெரிஞ்சாங்க. ரொம்ப இப்போ அறத்த பழசாக இல்லாத ஜானகியை விட கொஞ்சம் இப்போ தான் மார்க்கெட் போச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ குஷ்புலாம் இருக்காப்புல. குஷ்பு இப்போ படத்தில் நடிக்கிறது இல்லை, ஹீரோயினாக நடித்தே 15 வருஷம் ஆச்சுன்னா கூட குஷ்பு எல்லாத்துக்கும் தெரியுது இல்லை, மெயின்டைன் பண்ணிகிட்டே அப்படியே இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கிறனால அம்மையார் ஜெயலலிதாவை தலைவியாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஸ்டார் லீடர் யாருமே இல்லை. யார் இருக்காங்கன்னா யாருமே இல்லை. அந்த ஜெயலலிதாவுக்கு பேக்கப்பாக இருந்து கடைசி வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் கூட இருந்தது sasikala. அந்த கட்சியை ஆட்சியை நடத்தியதில் பெரும் பங்கு வகித்தது sasikala. அந்த ஆட்சியில் வந்து எடப்பாடி இருந்திருக்கலாம், ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆட்சியை நடத்தியவர்களில் பங்கேற்றவர் sasikala. அப்போ அவருக்கு தான் அதிகாரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவர் திருப்பி வருவார். அவர் மத்திய அரசு வந்து அவர்களை மிரட்டி வச்சிருந்துச்சு. ஏன்னா அவருக்கு ஒரு ஜாதிய பின்புலம், அரசியல் அனுபவம், அட்மினிஸ்ட்ரேஷனை எப்படி நடத்தணுன்றது ஏற்கனவே ஜெயலலிதாக்கு இணையாக 15-20 வருஷமாக தெரிந்த ஒரு நபர் யாருன்னா sasikala. இப்போ எடப்பாடிக்கு அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் தெரியும், மினிஸ்ட்ரி எப்படி இயங்கும்னு மட்டும் தெரியுமே தவிர, ஆனால் sasikala போட்டு எந்த தொகுதியில் ஆளை நிறுத்தலாம், ஆளை நிறுத்தி கடந்த காலத்தில் என்னாச்சு, இனிமேல் யாரை நம்ம நிறுத்தணும், எந்தெந்த மினிஸ்ட்ரியில் யார் யாரை போடணும், எங்கெங்கே எங்கே செக் வைக்கணுன்ற ஒரு அனுபவம் 20 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு sasikala. அதனால் எடப்பாடியை விட 100 மடங்கு, எடப்பாடி 1 அப்படின்னா ஒரு துறை 2 துறையில் இருந்திருப்பாங்க அமைச்சராக. எல்லா துறை அமைச்சரையும் நியமித்தது sasikala. அப்படின்றதுனால sasikala வந்துடக்கூடாது, வந்தால் கட்சி இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தால் bjp மத்திய தலைமை sasikala பிடிச்சி உள்ளே போட்டது, மிரட்டி இவ்வளோ நாள் வச்சுருந்தது. இப்போ வந்து அடங்கா குதிரையாக eps மாறினதுக்கப்புறம் இனி இபிஎஸ்ஸை தன் வழிக்கு கொண்டு வர முடியும். eps ஒரு ராஜதந்திரி தான், ஓகே, அரசியல் நடத்துக, லோக்கல் அரசியல் நடத்துறதுக்கு ஓகே. ஆனால் இபிஎஸ்ஸால் தமிழ் மக்களுக்கு ஏதாவது பலன் வருமா, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பலன் இருக்கானா? இல்லை. ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியும் இபிஎஸ்னால. ஆனால் வந்து அந்த இனத்தையும் அந்த ஊரையும் நாசகாரமாக வந்து ஆக்கி விடுறது தான் இபிஎஸ்ஸை இது. இப்போ நம்ம வந்து aiadmk உள் விவகாரத்தில் நம்ம பேசலைன்னா கூட eps போன்ற ஒன்றுமே தெரியாத ஏன்னா ஆகாவளிகள் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் ஒரு ஆட்சி பொறுப்பிற்கோ அதிகாரத்துக்கோ வந்துவிடக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா கடந்த காலத்தில் நாடாளுமன்றத்தில் இவர்கள் பல தீய சட்டங்களுக்கு பாஜக கொண்டு வந்த பல டுபாகூர் சட்டத்துக்கு வந்து கையெழுத்து போட்டு அதை சட்டமாக்குறதுக்கு பாஸ் பண்ணி விட்ருக்காங்க எம்பிக்கள் இருந்ததுனால. இது வந்து இவர்கள் தமிழகத்துக்கு செய்த ஒரு நீங்கா துரோகம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி இது சார்ஜஸ் வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதே இந்த ஆகாவளி eps தான். eps ஆட்சியில் தான் மின் பகிர்மான கழகத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும்னா நீ வந்து வருஷ வருஷம் எழுதி இது இபி பில்லை ஏற்றுவேன்னு எழுதி கொடுன்னு சொல்லி எழுதி கொடுத்ததோட விளைவாக தான் 3 வருஷமாக நம்ம இந்த ஆட்சி வந்து மாற முடியல. ஏன்னா மத்திய அரசிட்ட மாநில அரசு ஒப்புக்கொண்டு கையெழுத்துட்டுருச்சு. ஆட்சி மாற்றம் ஆயிடுச்சு, eps போயாச்சு. இப்போ டிஎம்கே வந்தாலும் நம்மெல்லாம் அந்த தண்டத்தை கட்டிகிட்டு இருக்கோம். இப்படி வந்து நம்ம மறைமுகமாக இந்த தமிழ் இனத்தை கொண்டு போய் நாசக்காடாக்கி கொண்டு அடகு வச்சு கொண்டு குழியில் தள்ளினதில் பெரும் பங்கு eps உண்டு. அதை பிற்காலத்தில் அந்த கோமாளி கூட்டத்தில் ஒருத்தரை ஒத்துக்கிறார். என்ன ஒத்துக்கிறாருன்னா, கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு நாங்கள் ஆதரித்து பல சட்டங்களுக்கு இது கொடுத்தோம். இப்போ ஒரு சர்வதேச நாசகார சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க bjp. 3 சட்டங்களை நிறைவேற்றினா பேரை மாற்றினா, ஐஆர்பிசி சிஆர்பிசி பேரை மாற்றினாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டது யாருன்னா இந்த நாசகார சக்திகள் தான். ஏன்னு கேட்டால் இவர்கள் தெரிந்து தமிழ்நாட்டை நாசமாக்கணும், தமிழ் மக்களை அழித்தொழிக்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. இவர்கள் முட்டாள்கள், இவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் சொல்கிறான், மிரட்டுறான் இருக்கான், அவனுக்கு கையெழுத்தை போட்டு கொடுத்தாங்க. இவன் என்ன நினச்சிட்டாங்கன்னா, மத்திய அரசு கொண்டு வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க கொண்டு வர்றதுக்கெல்லாம் நம்ம கையெழுத்து போடுறோம். இது எந்த அளவுக்கு தன் வீட்டையும் பாதிக்கும், எடப்பாடி வீட்டு வரைக்கும் பாதிக்கும், அது எடப்பாடி குடும்பம் வரைக்கும் பாதிக்கும். ஏன்னா யாரெல்லாம் எம்பிக்கள் கையெழுத்து போட்டாங்களோ அவர்கள் வீடு வரைக்கும் பாதிக்கும், அவர் பிள்ளை குட்டி சந்ததியெல்லாம் பாதிக்கும். அப்படி தெரிஞ்சுமே ஒருத்தவங்க கொண்டு விஷத்தை கலந்து சோத்துல வைக்கிறான்னா அந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட ஒரு கட்சியாக தான் இப்போது அங்கே இருந்தது. இதே sasikala இருந்திருந்தால் கூட அந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்தையும் கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது பல இதில் வந்து கூட்டணியில் இருந்தால் கூட கழட்டி விட்டுருவாங்க, மிரட்டுவாங்க. இவர்கள் டோட்டல் அடிமையாக அங்கேயே போய் உட்காந்து எல்லாத்துலேயும் கையெழுத்து போடும்போது இவர்கள் அகற்றப்பட வேண்டியது, இந்த கூட்டமே அகற்றப்பட வேண்டிய கூட்டம். இதுதான் அவர்கள் குடும்பத்துக்கே நல்லது. எடப்பாடி ஆட்சிக்கு வராமல் இருக்கிறது தான் எடப்பாடி குடும்பத்துக்கே நல்லது அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும்.
sasikala வினுடைய சுற்றுப்பயணம் எதுவும் எடப்பாடி தரப்புக்கு ஷேக்கை ஏற்படுத்தி இருக்கா, இல்ல சும்மா அப்படி மேலோட்டமா?
எடப்பாடி பெரிய ஷேக்கு கிடையாது இல்லை, அதனால ஷேக் ஏற்படுத்த தான் செய்யும். என்ன அதாவது என்ன அப்படின்னா,
ஆனா அவங்க பேச்செல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
பேச்சு அப்புறம் என்ன வடிவேல் மாதிரி தான்.
பில்டிங்.
பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பேஸ்மெண்ட் கால் கடை கடைன்னு ஆடுறது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மைக் வைக்கிறது இவ்வளோ தான் வச்சுருப்பாங்க. மைக் வச்சு பல பத்திரிகைகள் டிவிக்கெல்லாம் இவ்வளோ தானே உங்களுக்கு தெரியும். நீங்கள் காலுக்கு கேமரா வச்சு பாருங்க தெரியும். புரியுதா? அடுத்த டைம் வந்து நீங்கள் ஏதாவது பைக் எடுக்க போனால் மேலே ஒரு கேமரா கீழே ஒரு கேமரா வச்சு பாருங்கள், புதுமையாக இருக்கும்.
எடப்பாடி காலு கட கட கடன்னு ஆடும், மேலே ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், விபூதியெல்லாம் பூசி ஈஸி பக்காவாக கொடுப்பாரு, காலு கட கடன்னு ஆடும்.
ம் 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 ம்.
நீங்கள் கேமரா வச்சு பார்த்தா தான் தெரியும்.
இன்னைக்குமே rb udhayakumar மறுபடியும் எடப்பாடி சொன்னதை இவர் மறுபடியும் வலியுறுத்துறார். ஒதுங்குறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, திருப்பி வர்றது எந்த வகையில நியாயம்?
அது ஒதுங்குறேன்றது வர்றது sasikala வோட விருப்பம், இவரோட விருப்பம் கிடையாது. ரைட்டா? அதனால் rb udhayakumarலாம் பாவம் ரொம்ப அடிமையாக இருந்து மீண்டப்பட்டவர்கள், திருப்பி கல் உடைக்கி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயம்தான். இப்போ முந்திலாம் பார்த்தீங்கன்னா 80கள்லாம் நைஸாக வேலைன்னு சொல்லி கடத்தி கொண்டு போய் ராஜஸ்தானில் கல் உடைக்கி விட்டுருவாங்க, கிரானைட் கல். வெளியே வர முடியாது. ஒரு வேளை கூழோ கஞ்சியோ ஊற்றி அவங்க அப்புறம் போய் ஏதாவது கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதோ பண்ணால் ஒரு 10 வருஷம் 8 வருஷம் கழித்து குழந்தை குட்டியோடு மீட்டுட்டு வருவாங்க. கொத்தடிமைகள் மீட்புன்ற செய்திகள் அப்போ அது அடிக்கடி வரும். அந்த மாதிரி மீட்கப்பட்ட கொத்தடிமைகள் திருப்பி ராஜஸ்தானுக்கு போனான்னா போவாங்களா? டூர் கூப்பிட்டா கூட போக மாட்டாங்க. ஒரு காலத்தில் வசதி, ஒரு 10 வருஷம் கொத்தடிமையாக இருக்கா மீட்டு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் பிள்ளை குட்டிலாம் படித்து பெருசாக வந்து ஒரு வசதியாக வந்தால் கூட வாங்க ராஜஸ்தானுக்கு டூர் கூப்பிட்டு போகலான்னு கூப்பிட்டாலே அவங்களுக்கு கல் உடைக்கிற ஞாபகம் தான் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் rb udhayakumar போன்றவர்கள்லாம்.
இப்போ sasikala அவர்கள் சுற்றுப்பயணம் போறாங்க. என்னதான் மக்கள் மத்தியில போனாலும் ஒரு முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவோ ஒரு மூத்த நிர்வாகிகள் ஆதரவோ எதுவுமே காட்டாத வரைக்கும் அவர் என்னதான் பலசாலின்னு சொல்லுவாங்க.
முன்னாள் அமைச்சர்கள் முதல்ல செல்வாக்கு படைத்தவர்களான்னு பாருங்க. நீ ஆதரவுனா எப்படி
இல்ல, மாவட்டத்துக்கு நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அந்த மாவட்ட நிர்வாகிகள் பேச்சுதான்
மாவட்ட நிர்வாகிகள் யார் நியமிக்கிறா?
எடப்பாடி பழனிசாமி.
aiadmk அப்படின்றது வந்து எப்படின்னா ஒரே நொடியில் உடைந்து சிதறக்கூடியது, ஒரே நொடியில் சேரக்கூடியது. ஒரு மேக்னெட்டை வச்சிங்கன்னா சரசரசரன்னு எப்படி பக்கத்தில் இருக்க இரும்பு தூள்லாம் போய் ஒட்டுமோ அந்த மாதிரி sasikala அதிகாரத்துக்கு வந்துட்டா நேராக அங்கே போய் ஒட்டிடலாம். சர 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 சர. சும்மா நேரத்தில் நீங்கள் மேக்னெட்டை வந்து ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிங்கன்னா, எங்கிட்ட மேலே வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. இப்போ இங்கே கொஞ்சம் இரும்பு தூளை போட்டு இங்கே வைக்கிறீங்க, அந்த இடத்துல கொண்டு வந்து கரெக்டாக வைக்கணும். மேக்னெட்டை வச்சிங்கன்னா சரன்னு சுற்றியில் இருக்க தூள் பூரா வந்து ஒட்டிக்கணும். ஸோ அந்த மாதிரி sasikala அந்த இடத்துக்கு வரணும். sasikala ஒரு மேக்னெட் தான் இன்றைக்கி வரைக்கும். அந்த இடத்துக்கு வந்துட்டால் தான், இப்போ ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்காங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டால் எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து ஒட்டிக்கும்.
ஒரு பச்சை பொய்ன்றாரு. 6 பேரும் சந்திக்கவும் இல்லை, அவங்க இணைப்பு குறித்து வலியுறுத்தவும் இல்லை, இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிறது, அப்படிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்ட்டு.
இல்லை, அதாவது அது பொய்யா இருக்கலாம், தனியாக வீட்டுக்குள்ளே சந்திச்சது அப்படின்றது கூட பொய்யா கூட இருக்கலாம். ஆனால் ஏன் அலறி இப்போ வந்து அனைத்து நிர்வாகிகளையும் கூட்டு கூட்டணும்? இப்போ நீங்கள் மோடி பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த மோடி, இப்போ மோடி இங்கே இருக்காரா அப்படின்ட்டு இப்போ ஒரு மாதத்துல நமக்கு மறந்துருச்சுல்ல. எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? டெய்லி ஒரு இப்போ ஒவ்வொரு காஸ்டியூமில் ஒவ்வொரு இது, காலையில் மத்தியானம் நைட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு காஸ்டியூமில் இருப்பார், கடல் கடியில் இருப்பார். மத்தியானம் ஒரு இடத்துல பார்த்தா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ன்ற மாதிரி இருப்பார். இப்போ எங்கே காணா, ஏன் காணா? தோல்வியோட இதனால் இப்போ மாறி போய் ஃபினான்சியல் கூட்டத்துலலாம் வந்து உட்காந்துருக்காரு. ஆச்சரியமாக இருக்குது. அதாவது பட்ஜெட்டு தொடர்பான கூட்டத்தில் தொழிலதிபர்கள்லாம் சந்திக்கிறார், திடீர்னு அதிகாரிகள்லாம் சந்திக்கிறாருங்கும் போது அதிர்ச்சியாக இருக்குல்ல நமக்கு. 10-8 வருஷமாக இல்லாதது என்னடா இப்படி நடக்குதுன்னு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பதவி அதிகாரம் போயிடுச்சு, இன்னும் பிடிங்கிட்டு போக போகுது அப்படின்னா அந்த அச்சம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக பொது வெளிக்கு வந்துடுவாங்க. இப்போ வந்து யார் யாரோ கூப்பிட்டு பேசியிருக்காரு. இவர் ஜெயலலிதாவாக காமிச்சிக்கிட்டு இருந்தார். யார்? எடப்பாடி. அதே மாதிரி ஒரு காரு, அதே மாதிரி எவனாவது ஒரு லூஸ் அடி ரோட்டில் நிற்க விட்டு கும்பிட்டுட்டான்னா உடனே வண்டியை நிறுத்துறது. எனக்கு இதெல்லாம் பல கோமாளி கூத்து பண்ணார். கோமாளிக்கு, அதாவது நீங்கள் சர்க்கஸில் வந்து கோமாளி முக்கியம். ஆனால் கோமாளியை முழுக்க முழுக்க புலி சிங்கம்லாம் இல்லாமல் கோமாளியை மட்டும் வச்சு நீங்கள் சர்க்கஸ் நடத்த முடியாதுன்றது தான் இப்போ.
ம்.
இப்போ ஜெயலலிதா என்கிற சர்க்கஸ் கம்பெனியில் எல்லாருமே இருந்தாங்க. காமெடியன் இருப்பான், கோமாளி இருப்பான், வளையத்தில் குதிக்கிறவன் இருப்பான், ஏன்னா புலிக்கு புல்லு கட்டு போடுறவன் இருப்பான், எல்லாருமே இருந்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோமாளிகள் ரெண்டு பேரும் இடையில இடையில பஃபூன்கள்னு வாங்கி மேலே குதிச்சு இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கவங்க நடுவில் வந்து இது பண்ணிட்டு இப்போ அவங்க மட்டுமே சர்க்கஸ் நடத்துகிறாங்கன்றப்ப ஏமாந்து வரேன் கொஞ்ச நாளைக்கு பார்ப்பான். அதுக்கப்புறம் கோமாளியை வச்சு எவ்வளோ நேரம் சர்க்கஸ் பார்ப்பான்? புலியை காணா, சிங்கத்தை காணா, நரியை காணா, நாயை காணா, யானையை காணா, வெறும் கோமாளி மட்டும் எவ்வளோ நேரத்துக்கு பார்ப்பீங்க? பஃபூன்றது ஒரு ரிலீஃபுக்கு தானே. பஃபூனை வச்சு எப்படி நீங்கள் சர்க்கஸ் நடத்த முடியும்?
ம்.
ஸோ அந்த மாதிரி தான்.
ம். sellur raju முத நாள் பேசுறாரு, நாங்கள் கூவி கூவி ஓட்டு கேட்டோம், யாரும் போடலை, ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்குகள் எங்களுக்கு வரல அப்படின்றார். அந்த சமூக வாக்குகள்ன்றது எதை சொல்றாரு?
தெரில அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரில. அவர் பெரிய அறிவாளி, அவர் பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏதாவது ரிசர்ச் பண்ணி தான் சொல்லுவார். அது எதை சொல்கிறாருன்னு தெரியல. அவர்லாம் பையிலேயே ரெண்டு விதமான படம் வச்சுருந்தார். ஒரு பக்கம் வந்து sasikala, ஒரு பக்கம் ஜெயலலிதா. ஜெயலலிதா வெளியில் தெரிகிற மாதிரி சட்டப்பையில் வச்சுருப்பார். டக்குன்னு sasikala வந்துட்டா திருப்பி வச்சுடாமா, உள்ளே தான்மா வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்போ தான். இப்போ என்னென்னா ஜெயலலிதா படத்தை எடுத்துகிட்டு எடப்பாடி படம் வச்சுருக்காரு. எடப்பாடி பின்னாடி sasikala வச்சுருக்காரு.
இன்னும்
ஆமாம், சட்டப்பையில் நீங்கள் எடுத்து டக்குன்னு படத்தில் கை வைங்க பார்ப்போம். பர்ஸில் கை வச்சா கூட டென்ஷன் ஆக மாட்டார், படத்தில் கை வச்சா டென்ஷன் ஆகிடும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் sasikala இருக்கும்.
ம்.
டப்புன்னு எப்போ வேணாலும் மாறியம்மா உள்ளதாம்மா வச்சுருந்தேன், இந்த பாருங்கம்மா அப்படின்னு அப்படி கேட்டோம்.
ம்.
வேறு வழி இல்லாமல் எடப்பாடி யாரை வச்சுருந்தேம்மா
ம். மறுநாள் வந்து சொல்றாரு அரசியல் சாணக்கியருங்க அண்ணன் எடப்பாடியார் ம்.
அப்படின்வார். அதுக்கப்புறம் கடைசியில் டோட்டலாக வேற மாதிரி சொல்லுவார்.
ம். ம். என்னதான் ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒருங்கிணைப்புக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி மனசு வச்சாதானே முடியும்.
எடப்பாடி இருக்கணுமா வேணாமான்றது இப்போ உள்ள நிலைமைப்படி எடப்பாடி மனசு வச்சா தான் முடியும். ஆனால் எடப்பாடி இருக்கணுமா வேணாமான்றத ஒரு குறிப்பிட்ட சிலர் மனசு வச்சா தான் எடப்பாடி அங்கே இருக்க முடியும்.
ம்.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
திடீர்னு பொதுக்குழு செயற்குழு பொதுக்குழுன்னு கூட்டி தூக்கி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி தான் எடப்பாடி இருக்கணுமா வேணாமான்றது முடிவு வந்து வேற ஒருத்தர் கையில் இருக்குது.
ம்.
அதனால் விரைவில் எடப்பாடி பழனிசாமியை மாற்றுவதற்கான ஒரு பெரிய ஒரு கூட்டம், மாற்ற முன்னேற்றம் அன்புமணி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி மாற்ற முன்னேற்றத்தை நோக்கி ஒரு குரூப் இருக்குது.
ம்.
இன்னொரு குரூப்பு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. டக்குன்னு எந்த வண்டியில் வேணாலும் ஏறிடும்.
ம்.
இந்த வண்டியில் ஏறணும்னு இல்லை, பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு எந்த வண்டி வருது காலியாக இருக்குது பார்த்துட்டே இருக்குது. தின்னு ராயப்பேட்டை போகிறதுக்கு மேலே தேனாம்பேட்டை வண்டி காலியாக வந்துச்சுன்னா அதில் ஏறிடுவாங்க. அப்படி ஒரு கும்பல் கூடயே இருக்குது. ஸோ அதனால் எந்த வண்டியில் யார் ஏறுறாங்கன்னு sasikala தீவிரமாக இறங்குனதுக்கப்புறம் தான் தெரியும்.
ம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலை எப்படி பாக்குறீங்க சார்? நீ போய் கேஸ் போட்டிருக்காரு
அவர் அங்கே குஜராத்தில் வீடு வாங்கிட்டாருன்ற மாதிரி சொன்னாங்க.
குஜராத்ல விட.
ஆமாம், இப்போ அடிக்கடி போயிட்டு வர வேண்டியதாக இருக்கனால அங்கேயே கொஞ்சம் செட்டில் ஆயிடுவோன்ற மாதிரி ஏதோ அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு வாங்கியிருக்காராம். ஒரு வீடு கட்டலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைமையில அவர் இருக்கார்.
ம்.
நான் அடிக்கடி amit shah வை பார்க்க வேண்டியது இருக்குது.
இல்ல, ஒரு நீங்க சொல்ல ரொம்ப
ஃப்ளைட்டு கிடைக்க மாட்டேங்குது, பிரச்சனை இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு வரணும், அங்கேருந்து ட்ராவல் டைம் ஜாஸ்தியாக இருக்குது, திருப்பி அங்கே ஏர்போர்ட்டில் இறங்கி போகணும், அங்கே லோக்கலில் பக்கத்துலேயே பார்த்துட்டோம்னா அங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வீடு வாங்கிட்டான்ற மாதிரி சொன்னாங்க.
ம். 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 ம்.
தெரியல என்ன.
இல்ல, பாஜகவுக்கும் கொஞ்சம் விசுவாசமா இருந்தா நிறைய கொடுப்பாங்க. ரொம்ப விசுவாசமா இருந்துட்டாரு ஓபிஎஸ்.
இல்லை, அது இப்போ அவங்களே அதான் ஷாக் ஆகிறாங்க. இப்போ அவர் ஏன் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னாலே இவ்வளோ ஒரு விசுவாசி நம்ம கட்சியில் இல்லையே அப்படின்றது தான்.
ஓ, அப்படி அந்த அந்த கணக்கு.
ஆமாம், அந்த கணக்கு இப்படி இல்லையே, இப்படி ஒரு விசுவாசியை நம்ம இழந்துடக்கூடாது, அவர் நமக்கு தேவைப்படுறாரு பரவாயில்ல, அடுத்த விஷயம்.
ம். ம்.
ஆனால் அரசியலில் இப்படி ஒரு விசுவாசி மஞ்சின்னு ஒரு ஆள் இருந்தான் எங்கள் இதில் பீகாரில்.
ம்.
4 நாள் தான் நிதிஷ்குமார் கொடுத்துட்டு போனார், நான் தான் முதல்வர், கட்சி நான் தான்ட்டான். அதுக்கப்புறம் அரிசி துரத்துறதுக்கு பெரும்பாடாகி போச்சு. திருப்பி போய் ஏதாவது வெளியில் போயிருந்தா எம்பியாக கூட ஜெயிக்க முடியல.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உலகத்தில் அதே மாதிரி மோடி வந்ததுக்கப்புறம் பல டம்மி பீஸுகளை அங்கே முதலமைச்சர் அப்போ அடுத்தடுத்து போட்டுருந்தார்.
ம்.
ஒன்று இப்போ ஆட்சி நடத்த தெரில, இல்லை விசுவாசமாக இல்லை, என்னடா இது இதையா ஒன்றை பண்ணி விட்டுறாங்க, பாலத்தை இடிச்சு விட்டுறாங்க, இவனாவது வாட்சி கடைக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து இது பண்ணிட்டாங்க. நம்ம எத்தனை பொய்யை தான் சொல்லி சமாளிக்கிறது. கிருஷ்ணர் பார்த்து தான் காப்பாற்றினாருன்னாங்க, இந்த பாலம் இடிச்சு விழுந்தது. இப்படி பல பொய்களை சொன்னாலும் இவங்க சரியில்லைன்றது மோடிக்கு தெரியும். சரி, குஜராத்காரனுக்கு பார்லிமெண்ட் கட்ட கான்ட்ராக்ட் கட்ட கொடுத்தோன்னா உகாண்டாவில் உள்ள மீன் மார்க்கெட் மாதிரி கட்டி விட்டாங்க. ஸோ இப்படி நம்பிக்கையான ஆள் இல்லை, இது மாதிரி இல்லைன்னா ஓபிஎஸ் மாதிரி நம்பிக்கையான ஆள் நம்ம என்றைக்கா தேவைப்படுவாங்க அப்படின்றதுக்காக வச்சுருக்காங்க.
ம்.
இவரும் ஜி நீங்கள் தோத்தா கூட எந்த நாட்டுக்கு நீங்கள் போனாலும் என்னையும் கூப்பிட்டு வந்துருங்க, நான் அங்கே வந்து இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி
ம். ம்.
அங்கேயே போய் செட்டில் ஆயிடலான்னு அவர் ஒரு முடிவில்.
ம். இன்னைக்கு கேஸ்லாம் போட்டிருக்காரு சார் நவாஸ் கனி வெற்றிக்கு எதிராக.
எல்லாமே போடுவார். அப்போ இருக்கணும்ல, அவர் ஏதாவது இருக்காருன்னு தெரியும்ல, வீட்டில் சும்மா உட்கார முடியும்.
ம்.
கேஸ் போடுவார். இப்போ கேஸ் போடுறது வைக்கிறது, டெல்லியில் கேஸ் போடுறது, ரெட்டலை எனக்கு தான்றது, அவங்க இல்லைன்னு அப்புறமா திருப்பி உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போடுறார், திருப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு போவார், திருப்பி உயர் நீதிமன்றத்துக்கு போடுவார், திருப்பி உச்ச நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போவார்.
ம். ம்.
இப்படி போட்டு போட்டு 6 வருஷம் இருக்கு இல்லையா, 5 வருஷம் 4 வருஷம், அது மாதிரி அதை ஒரு அப்படி இயங்கிக்கிட்டே இருக்கிறது தான்.
ம்.
இந்த பெரலிசிஸ் வந்தவங்கெல்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் சாயந்தரமாக தாத்தாவை நடக்க கூப்பிட்டு போங்க, ஒரு சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் அப்படியே கையை பிடிச்சி அப்படி நடக்க சொல்லுங்கள், பெட்லேயே இருந்தாருன்னா போய் சேர்ந்துருவாருங்க. அந்த மாதிரி இயங்கணும்ல, இயங்குனா தான் மருந்து மட்டும் வேலை செய்யாது, கொஞ்சம் வாக்கிங் அப்படி இப்படி போகணுன்றதுனால அந்த மாதிரி தான் ஓபிஎஸ். இது அப்படி முடங்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ம்.
அப்படியே இங்கே எங்கே போகிறது, ஃபங்க்ஷனுக்கு போகிறது வர்றது, கல்யாணத்துக்கு போகிறது. இப்போ அம்பானி கல்யாணத்துக்கு போனார், அங்கேயும் பார்த்து ஒரு ஃபோட்டோவை கொடுத்துட்டு வந்தார், அவங்க அப்பா ஃபோட்டோவை கொடுத்தோன்னே அவர் பார்த்துருப்பாரு, ஜி வணக்கம் ஜி, நான் தான் தெரியுமில்ல ஜி, ஆமாம் ஆமாம் பார்த்துங்க, சின்ன ஜிட்ட சொல்லுங்கள், சரி பார்த்துக்கலாம் அந்த மாதிரி அங்கங்கே போய் அட்டண்டன்ஸ் போட்டு விட்றாரு, இருப்பை தக்க வச்சுட்டு
ம்.
இந்த மாதிரி.
அதான் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.